ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் வருஷ ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி 24ஆம் நாள் 10/10/2025 வெள்ளிக்கிழமை தேய்பிறை. இன்று அதிகாலை 3 மணி வரை திருதியை திதி, பின்பு சதுர்த்தி திதி. இன்று அதிகாலை 12:30 மணி வரை பரணி, பின்பு இரவு 10:51 வரை கிருத்திகை நட்சத்திரம். இன்று அதிகாலை 2:30 மணி வரை வஜ்ரம், பின்பு இரவு 11:23 மணி வரை சித்தி, பின்பு வியாதிபாதம் நாமயோகம். இன்று அதிகாலை 3 மணி வரை பத்திரை, பின்பு பிற்பகல் 1:50 மணி வரை பவம், பின்பு பாலவ கர்ணம். இன்று அதிகாலை 12:30 மணி வரை சித்த யோகம், பின்பு காலை 6 மணி வரை மரண யோகம், பின்பு இரவு 10:51 மணி வரை சித்த யோகமாகும், பின்பு மரண யோகம். கீழ்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அதிகாலை 12:30 மணி வரை அஸ்தம், பின்பு இரவு 10:51 மணி வரை சித்திரை, பின்பு சுவாதி நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண். ஜீவன் இன்று முழுவதும் இரவு 10:40 மணி வரை முழு வாழ்க்கை, பின்பு உயிரற்றவை. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் உருவாக்கம் செய்வீர்கள். ரிஷபம் அலைச்சல்கள் ஏற்படும். மிதுனம் ஓய்வு கிடைக்கும். கடகம் புகழ் பெற வாய்ப்பு உண்டாகும். சிம்மம் பிரீதி உண்டாகும். கன்னி ஊக்கமான நாளாகும். துலாம் தனவரவு உண்டாகும். விருச்சிகம் நலமான நாளாகும். தனுசு வெற்றி வாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். மகரம் போட்டி உணர்வு உண்டாகும். கும்பம் தெளிவான சிந்தனைகள் ஏற்படும். மீனம் லாபகரமான நாளாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று சங்கடகர சதுர்த்தி. மகா கணபதியை விரதமிருந்து வழிபாடு செய்ய சங்கடங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். இன்று கிருத்திகை நட்சத்திரம். ஸ்ரீ ஆறுமுக பெருமானை வழிபாடு செய்து வணங்கிட மன தைரியம் துணிச்சல் உண்டாகும். இன்று பூமியை தோண்டுவதற்கு நல்ல நாளாகும். கடன்களை கட்டுவதற்கு முக்கியமான நாளாகும். மருந்து உண்பதற்கு ஏற்ற நாளாகும். சிலம்பாட்டம் பயிலுவதற்கு சிறந்த நாளாகும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்நாளில் எல்லா நன்மைகளும் வளர்ச்சியும் நன்மைகளும் உண்டாகும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.